கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். ஏவாள் பெற்ற முதல் குமாரன் பெயர் என்ன? ஏவாள் பெற்ற முதல் குமாரன் காயீன். காயீன் ஆபேல் கர்த்தருக்கு எவைகளை காணிக்கையாக கொண்டு வந்தார்கள்? காயீன் நிலத்தின் கனிகளையும் ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுக்களில் கொழுமையானதில் சிலவற்றையும் கொண்டு வந்தார்கள். யாருடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார்? ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயீன் ஆபேலை எதனால் கொலை செய்தான்? பொறாமையினால் எரிச்சல் அடைந்து தன் சகோதரனை காயீன் கொலை செய்தான். காயீன் குடியிருந்த தேசம் எது? காயீன் நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். ஆதாம் ஏவாளுக்கு ஆபேலுக்கு பதிலாக தேவன் கொடுத்த குமாரன் யார்? தேவன் கொடுத்த குமாரன் சேத். கர்த்தர் காயீனை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு காயீன் என்ன கூறினான்? நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.